முதல் விதை மீன்கொடி கி.
ம், ம், ம்.
பாண்டியராஜன் கவிஞர்.
வடமொழி. ம், ம்.
முதல் பாலே சிக்ஸர் மாதிரி முதல் கவிதையே. தேநீர் கோப்பையை ஆட்டிவிட்டு ஊதுகிறேன், நிலா ஓரம் போகிறது. அழகா நிறைய இடத்துல ஹைக்கூகளால மனசை தொட்டிருக்காரு. சுற்றியபடியே வந்து விழும் பூவுக்கு ஒரு கணம் பிரபஞ்ச சாயல். சுற்றியபடியே வந்து விழும் பூவுக்கு ஒரு கணம் பிரபஞ்ச சாயல். தண்ணீர் வற்றிய கிணறு தாகம் தீர்ந்திருக்குமோ ஆகாயம்.
தண்ணீர் வற்றி இருக்கிறது.
தாகம் தீர்ந்திருக்குமோ ஆகாயம்.
ஆஹா.
கடிக்கின்ற கொசுவை அடிக்கவே கை போகிறது, நான் புத்தன் இல்லை. அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிடுறேன். யார் சிறை பிடித்தது கண்டும் காணாமல் கருவறையில் கடவுள். இது ரொம்ப அழகான கவிதை. கூண்டில் அடைபட்ட பறவை விடுவித்த கணத்தில் மறந்திருந்தது பறக்க. மழலை பேசியது புரிகிறது வேற்றுமொழியாளனுக்கு. தூரம் ஓடும் ரயில் இரவு தூக்கமின்மைக்கு துணையாகிறது.
ரயில்ல போனா நல்லா தூங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்றதா?
இல்லை, நான் வீட்டில் தூக்கம் இல்லாமல் படுத்திருக்கேன். எத்தனையோ எண்ண ஓட்டங்களுக்கு நடுவில் என்ன பண்ணுறது, இந்த இரவை நான் எப்படி கடக்க போகிறேன்னு யோசிக்கும் போது எங்கேயோ தூரத்தில் எனக்கு ரயில் சத்தம் கேட்குது. அந்த ரயில் வந்து என்னோட இந்த மீதி இருக்கிற இரவை எனக்கு துணையாக இருக்கு.
ஆ.
இது எனக்கு ரொம்ப பாதிச்ச கவிதை. மிக மிக அருகில் நானும் கடவுளும், கட்டணம் 1001.
ஏங்கப்பா!
1001 தானே போக முடியும்.
இது மாதிரி அங்கங்க நிறைய கவிதைகள் மனசுக்கு நெருக்கமாக இருந்தது.
எனக்கு அந்த ரெண்டு பேரும் லாஸ்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நீங்கள் லாஸ்ட்டாக சொன்ன விட மிக மிக அருகில் நானும் கடலும் விலை 1001, அது ரொம்ப எனக்கு அப்படின்னு இருந்துச்சு.
அது வேணா 1500 பணம் கொடுத்தா நானும் கடவுள்.
கொசு கடிக்கிறது அடிக்கத்தான்.